உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு: திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டருக்கு மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவிலில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாய் பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களுடைய நம்பிக்கை. இந்த அற்புதமான கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/7/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 31வது நாள். இன்றைய விசேஷம் குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, திருத்தணி முருகன் பாலாபிஷேகம், சுவாமிமலை முருகன் தங்க பூமாலை சூடல், காமராஜர் பிறந்த தினம், கல்வி வளர்ச்சி நாள், பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி பஞ்சமி நள்ளிரவு 12:47 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் காலை 7:17 வரை. மரண யோகம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் மகம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஈட்டிய செல்வம் என்றென்றும் நிலைக்க பரிகாரம். பிறந்தது முதல் அந்திம காலம் வரை ஒருவர் வாழ்வில் நிகழும் மாறுதல்கள் ரகசியங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்ல ஜாதகம் மிகவும் முக்கியமானதாகும். ஒரு சில இடங்களில் வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறார்கள், சில இடங்களில் திருக்கணித பஞ்சாங்கத்தை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். இவ்விரண்டு நிலைகளிலும் அதிக வித்தியாசம் எதுவும் வராது. எனவே திருக்கணிதம் வாக்கியம் என்று பொதுமக்கள் குழம்பக்கூடாது. கடகராசி, விருச்சிக ராசி, ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் எல்லா வகையிலும் சிறந்து விளங்குவார் என்று கூறுவார். ஏனெனில் கடகத்திற்கு சந்திரன் ஆட்சி வீடு, விருச்சகத்திற்கு சந்திரன் நீச்ச வீடு, ரிஷபத்திற்கு சந்திரன் உச்ச வீடு என்று சொல்வார். அதுபோல கடக லக்னம், விருச்சக லக்னம், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் சிறந்து விளங்குவார் என்று சொல்வார். ஆனால் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த இவர்கள் பெரும்பாலான கஷ்ட ஜீவனம் நடத்துபவர். ஜாதக அடிப்படை சிறப்பாக இருந்தாலும் சந்திரன் இவர்களை முன்னேற விடாமல் தடுப்பார். அதற்கு உண்டான பரிகாரத்தை செய்து கொண்டால் கொடுப்பார். அதுபோல சந்திர தசை வரும்போது தேவையான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினார் சந்திர தசையில் பலன் அடைந்து செவ்வாய் தசையில் கடன் தொல்லையிலே மூழ்குவார் அல்லது வாழ்க்கையில் வேறு சிக்கல்களை அடைவார். சந்திர தசையில் ஈட்டிய பொருள் யாவும் ராகு தசையில் விரயமாகும். இது போன்ற நிலைகள் வருவதற்கு காரணம் சந்திரனை வணங்காமல் போனதுதான். அதுபோல கன்னி லக்னம், அஸ்தம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 சாரம் பெற்றவர்கள், மகர லக்னத்திலே திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களை பெற்றவர்கள் பரிகாரம் செய்யும் வரை சிரமத்தை அடைவார். அதற்கு பிறகு சந்திரன் சம்பந்தப்பட்ட அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்ததே இதற்கு காரணம். வெளி தோற்றத்தில் பார்க்கும்போது மேற்கண்ட லக்னம் மற்றும் ராசியில் பிறந்த வாழ்க்கையிலே முன்னேறுவார்கள் என்று தெரியும். ஆனால் இவர்கள் ஒரு முறையேனும் சந்திரனுக்கு பரிகாரம் செய்து கொண்டால்தான் வாழ்க்கையில் சிறந்து விளங்க முடியும். கடைபிடிக்கக்கூடிய எளிய பரிகாரம்: ஒரு முறை சந்திரனுக்குரிய தரமான திங்களூர் சென்று வழிபட வேண்டும். உங்கள் பகுதியிலே உள்ள நவகிரக சன்னதியில் இருக்கும் சந்திரனை வழிபடவும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள் தயிர், சங்கு, பனி போன்ற வெண்மையானவர், பார்க்கடலிலே தோன்றியவர், சோமன் என்று வேதத்தில் அழைக்கப்படுபவர், சிவனுடைய ஜடா மகுடத்திலே அணிகலனமாய் சந்திர பகவான் பணிந்து வணங்குகிறேன் என்று தினசரி காலையில் ஒரு முறை சொல்லி வணங்கி வர kadagam, viruchagam, ரிஷப லக்னம் மற்றும் ராசியில் பிறந்தவர்களுக்கு கன்னியா லக்னம், மகர லக்னம் உள்ளவர்களும் பயன்பெறலாம். சந்திர தசை நடப்பவர்கள் அனைவருக்கும் இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி வர சந்திர தசையில் ஈட்டிய பொருட்கள் பாதுகாப்பாகவும் விரயமாகாமலும் இருக்கும். அடுத்து வரும் செவ்வாய் தசையிலும் விரயமாகாது. அவர்கள் செய்ய வேண்டியது அந்த மந்திரத்தை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியது. நாளைய தினம் உயிர் காக்கும் தோழன் யாருக்கு அமைவார்? அற்புதமான இந்த தலைப்புக்கு உண்டான விளக்கம் நாளைய தினம் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். தவறாமல் இதை நீங்கள் கேட்டு பலனடைய வேண்டும் என்று கூறி நான்காவது பகுதியை நோக்கி செல்லுகின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன் என்ற பகுதியை தாண்டி இப்பொழுது ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற பகுதிக்கு நாம் வந்து சேர்ந்திருக்கின்றோம். இதிலே ஜோதிடத்தையும் கற்றுக்கொள்ளலாம், பிறருக்கு வழிநடத்தவும் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணித்து கொள்ளவும் இந்த ஜோதிட அடைவுகள் உங்களுக்கு பெரும்பாலும் உதவி செய்யும். இப்பொழுது லக்னபாவம் என்பதை நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே வருகிறோம். ஒருவருடைய லக்னாதிபதி ஏழாவது வீட்டிலே இருந்தால் ஜாதகர் மனைவியால் ஆதாயம் அடைவார். ஜாதகர் தொழில் பார்ட்னரால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி எட்டாவது வீட்டிலே இருக்க எந்த பலனும் இல்லை. ஜாதகர் சில அபூர்வ கலைகளை ஆராய்ச்சி செய்வார். இங்கு லக்னாதிபதி மறையாமல் இருப்பது நல்லது. லக்னாதிபதி ஒன்பதாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் அவரது தந்தையின் மூலம் ஆதாயம் அடைவார். பாக்கிய விருத்தி ஏற்படும். மேலும் ஒன்பதாம் வீட்டு காரகத்துவம் எதுவோ அவற்றை எல்லாம் ஜாதகர் அடைவார். லக்னாதிபதி 10வது வீட்டிலே இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 11வது வீட்டிலே இருக்க இவர் என்ன செய்தாலும் லாபம் உண்டாகும். இவரால் மூத்த சகோதரர் அல்லது இரண்டாவது மனைவி ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 12ஆம் வீட்டிலே இருக்க ஜாதகருடைய வாழ்க்கையிலே நிறைய விரயங்களா, பணம் தண்ணீராய் செலவு செய்வார்கள். உங்கள் பெயரிலே சொத்து இருக்கக்கூடாது. அதுபோல் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் தகுதிக்கு ஏற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்காது. பொதுவாக லக்னாதிபதி 9, 10, 11 இருப்பது சிறப்புதான். அவரை அதிர்ஷ்டசாலி என்று முடிவு செய்து விடலாம். நாளைய தினத்திலே லக்னத்தில் எந்தெந்த வீட்டுக்காரர்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிடத்தை கற்க விரும்புபவர்கள், ஜோதிடத்தை பிறருக்கு சொல்ல விரும்புபவர்களுக்கு இது ஒரு முக்கியமான பகுதியாகும். தவறாமல் பார்த்து அதனுடைய நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புதன் பெயர்ச்சியினுடைய பலாபலன், பண வரவு பெருகும் ராசிகள் யார் யார், இவர்களுக்கு மகத்தான நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. புதன் பெயர்ச்சியினுடைய பலன்கள், புதன் புஷ்ய நட்சத்திரத்திலே, அதாவது பூசம் நட்சத்திரத்திலே நுழைவதால், கடக ராசிக்கு செல்வதால் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே நிதி நிலை உயரத் தொடங்கும். தொழில், பணியிடம் மற்றும் புதிய வாய்ப்புகளில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது அதிர்ஷ்டம் பெருகும் ஒரு முக்கிய காலகட்டமாக இருக்கும். கிரகங்களின் இளவரசன் புதன். புதன் கிரகம் பூசம் நட்சத்திரத்தில் நுழைவது சில ராசிக்காரர்களுக்கு செல்வ சேர்க்கையை கொண்டு வந்து சேர்க்கும். வணிகத்தில் வளர்ச்சி, உறவுகளில் நம்பிக்கை மற்றும் மன அமைதி ஏற்படும் அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும். ஒரு புதிய ஆரம்பத்திற்கான சிறந்த காலமாக இது பார்க்கப்படுகிறது. தொழில், புகழ் மற்றும் செழிப்பு. புதனுடைய அந்த பூசம் நட்சத்திரத்தில் நுழைவது தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், சமூக புகழுக்கு வழிவகுக்கும், மன அழுத்தங்கள் குறைந்து புதிய நம்பிக்கைகளை உருவாக்கும். முதலிலே ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வெற்றி வாயில் திறக்கும். ரிஷபராசிக்காரர்கள் பதவி உயர்வும் வணிக லாபமும் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் கூடும். அடுத்தது கன்னியா ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்கு நிதி லாபம் பெருகும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்ட காலம். விரும்பிய வணிக ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து பண வரவு தந்து உயர்த்தும். ஆரோக்கியமும் உறுதியாய் இருக்கும். அடுத்தது மகர ராசி. முழுமையான முன்னேற்றம். மகர ராசியை சார்ந்தவர்கள் எந்த துறையிலும் வெற்றி பெறலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் நம்பிக்கை ஏற்படும். வாழ்வில் வளர்ச்சியை நோக்கி செல்லும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்கு தடைகள் நீங்கும். thulam ராசிக்காரர் கடந்த கால தடைகளை கடந்து விட்டு புதிய நிதி வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் காணப்போகின்றனர். வாழ்க்கை சீராகும். புதன் பெயர்ச்சியினுடைய பலன்கள். பூசம் நட்சத்திரத்திலே புதன் நுழைவது பலருக்கும் வாழ்க்கையில் ஒளியூட்டும் மாற்றங்களை கொண்டு வரும். தொழில், நிதி மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம் மலர். இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்பட்டது. யாராருக்கெல்லாம் அந்த மாத பலனை தெரிந்து கொண்டு நன்மையை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அவர்கள் பார்த்து கேட்டு பலாபலனை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டு நீங்கள் ஜோதிட பலாபலனையும் வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் இதிலே பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரம் என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே தினப்பலன் ராசி பலனுக்குரிய 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியின் மூலம் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய விளக்கத்தை நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிகளுக்கு உரிய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பதில் தைரியம் கூடுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவப்பதிகம், கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான மந்திரத்தை ஓதி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாகவும் புத்திசாலிதனமாகவும் பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வதில் தடைகள் ஏற்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களுக்கும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகை அதிகரிக்கும். ரகசியங்களை, வியாபார ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சாதிக்கும் நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கின்ற நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடி விலகி நின்ற விரும்பி வருவார். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். புது பாதை தெரிகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டா. இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியிலே வெல்லுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலையை இறுதியில் முடி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த கையெழுத்து ஒப்பந்தமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியால் வெல்லுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.